வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
நாம் தமிழர்காரர்கள் ஒரு லாஜிக் வைக்கிறாங்க, கலைஞரை முதலமைச்சர் வேட்பாளராக சொல்லி திமுக 7 முறை தோத்துருக்கு, அவர் ஒரு எப்படி தமிழ்நாட்டினுடைய தலைவரா இல்லை மக்கள் ஆதரவு பெற்ற தலைவராக வருவார்னு கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இவர் தானே முதலமைச்சர் வேட்பாளர், ஆனால் இவரும் அப்போ எடுபடலைங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அது எப்படி அவங்களே இப்படி பேசுகிறாங்க ஒரு லாஜிக்கா?
இல்லை, லாஜிக் அவங்களுக்கு என்னங்க லாஜிக் இருக்குது? அவங்களுக்கு என்ன லாஜிக் இருக்குது? 5 முறை முதலமைச்சராக இருந்த ஒருத்தர் வந்து என்ன வேணாலும் பேசலாம்ல, புரியுதா அவங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் இவர்கள் பார்ப்பாங்களே தவிர, இவங்கெல்லாம் ஒரு ஆள்னு இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிறதுன்றதே வேஸ்ட்டுங்க. ஏன்னா நீ முதல்ல இப்போ உனக்கு அரசியல் களத்தில் இறங்க தயாரா? நீ ப. சிதம்பரம் மகனை கூப்பிட்றியா, அவனை கூப்பிட்றா, எல்லாரும் விட்டுட்டு வந்தால் மோடி வந்து சுயேட்சையாக நின்னாலும் தான் தோற்று போயிடுவாப்புல. அதுக்கு என்ன பண்ண சொல்கிறேன்? ஓன் தராதரம் என்ன? ஓன்ட்ட வந்து எவனா இறங்கி மோதுவானா? ப. சிதம்பரம் மகன் வந்து நிற்கிறான், கூட்டணி நிற்க, கூட்டணியை விட்டுட்டு என் கூட நேரடியாக வந்து நிற்க தயாரா அப்படின்னா, நீ வந்து கீழே இருக்கவன் அப்படி தாங்க கூப்பிடுவான். ஒரு பணக்காரன் அதில் நீ விட்டுட்டு வரியா, என்னைய மாதிரி மூட்டை இழுத்து பார்க்குறியா, மூட்டை தூக்க முடியுமா அவனா? ஏன் நான் ஏன்டா நான் ஏன் மூட்டை தூக்கணும் அப்படின்னு கேட்பான் அவன். காரில் போயிட்டுருக்கேன், ஒரு தொழிலதிபர், ஒரு படித்து அமெரிக்காவில் வேலை பார்க்குறேன் வர்றான். ஒருத்தன் சாதாரண ஒரு ஆள் கேட்குறேன், நீ வந்துட்டியா ரிக்ஷா இழுத்துருவியா நீ என்னைய மாதிரி வா, எல்லாத்தையும் உன் காரை விட்டுட்டு கோட் சூட்லாம் கழட்டி வச்சுட்டு வா, என் மாதிரி 3 கிலோமீட்டர் ரிக்ஷா இழுத்துட்டு பார்ப்போம் பாரிஸ் கார்னர்லேருந்து திருவல்லிக்கேணிக்கு. அது எவ்வளோ பெரிய கோமாளித்தனமாக இருக்கும். நாயே நாயை வந்து ரிக்ஷா இழுக்கணும்னு தானே கேட்பேன். அது மாதிரி நீ ஒரு டுப்பாக்கு ஒரு நாய், உன் கூட வந்து அவன் ஏன் அரசியல் பண்ணணும்? அவங்க பாரம்பரியமாக அரசியல் பண்ணி அவங்க அப்பா சென்ட்ரல் மினிஸ்டராக இருக்கார், இங்கே வராரு, இவர் வந்து கூட்டணி அமைத்து நிற்கிறாங்க அரசியலில். உனக்கு என்ன வைத்தறிச்சல்? அப்போ ரோட்டில் போகிறவன் கேட்பான்ல சீமான, மித்த இப்போ அசிஸ்டன்ட் டைரக்டர் அசோசியேட் டைரக்டர், நீ வாயா படம் பண்ணியா பார்ப்போம், இவ்வளோ பேர்கிட்ட வேலை பார்த்துருக்க, இவ்வளோ பேர் பேசுகிறல்ல, ஒரு கதை சொல்லு, நல்ல கதை ஓடுற மாதிரி ஒரு படம் பண்ண முடியுமா உன்னாலன்னு கேட்டால் உன்னால் படம் ஓட முடியுமா?
இன்னைக்கு ஓடுற மாதிரி ஒரு படம்
இன்றைக்கி ஓடல, என்றைக்குமே சீமான் படம் ஓடுனதில்லை. வாயில் வடை சுடுறது தான் தெரியும். இப்போ எவனா கூப்பிட்டா நீ போயிடுவியா? நீ ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் கூப்பிடவா, நீ நானும் கதை சொல்லுவோம் ப்ரொடியூசர்கிட்ட, உனக்கு இப்போ சான்ஸ் தரானா, எனக்கு சான்ஸ் தரானா? லோகேஷ் கனகராஜ் வந்து சீமான் பார்க்குறியா, என்னோட வந்து கதை சொல்கிறியா, கமலஹாசன்ட்ட கதை சொல்கிறியா, வா 2 பேரும் கதை சொல்லுவோம், யார் கதை ஓகே அப்படின்னு பார்ப்போம், வா எனக்குன்னு கேட்பான்ல. சரி, இந்த மாதிரி காமெடியாகவும் கோமாளித்தனமாகவும் எச்சக்கலத்தனமாகவும் டுபாக்கூர்த்தனமாகவும் பேசுகிறத முதல்ல விட்டுட்டு ஒரு அரசியல்வாதியாக சீமான் நடந்துக்கிட்டால் அரசியல்வாதியாக ஏற்றுக்குவாங்க. இல்லைன்னா போகிற வர நாய் நரியெல்லாம் கழுவி கழுவி ஊற்றும்.
இல்லை, அப்படி சொல்கிறாரு, நான் ஜெயலலிதா கலைஞர் உயிரோடு இருக்கும்போதே கட்சி ஆரம்பிச்சு வந்தவன் இல்லை.
என்ன பண்ண, கட்சி ஆரம்பித்து எங்கே பம்மியில் படுத்திருந்தாங்க போய் கட்சி ஆரம்பித்து பேசினியா நீ? கட்சி ஆரம்பித்த ஜெயலலிதாட்ட போய் பேசினியா நீ? ஜெயலலிதா எதிர்த்து அறிக்கை விட்டியா? எம்ஜிஆர் சமாதி இடிச்சிருவோன்னு ஜெயலலிதா இருக்கும்போது சொன்னியா?
இல்லை நீ நாளைக்கு மேடம் நீங்கள் செத்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே சமாதி வைக்கக்கூடாதுன்னு வைக்க விட மாட்டேன் நான் சொன்னியா? நீங்கள் ஆள் இல்லைன்றக்கா பேசுகிறேன்னா மு க ஸ்டாலின் எதுக்காக போகிறான்னா இந்த நாய் வண்டியில் விழுந்து செத்துறக்கூடாதுன்னு ஒரு வைவே இவரை சொல்கிற நாயின்னு நம்ம வண்டியில் போயிட்டு இருக்கும்போது தெருவில் ஒரு நாய் குலைச்சிட்டு வரும்போது அவருக்கு உள்ள ஓட்டுறவனுக்கு என்ன பதட்டமாக இருக்குன்னு வீட்டில் விழுந்து செத்துருன்ற பயம் தான் இருக்குமே தவிர கடிச்சிருன்ற பயம் இருக்காது. ஏன்னா அந்த கதவெல்லாம் உடச்சிக்கிட்டு கண்ணாடியெல்லாம் பொத்துக்கிட்டு இந்த நாய் வந்து நம்மளை கடிக்காதுன்னு தெரியும். வண்டியை பிரேக் அடித்து நிறுத்தினாலும் நாய் தெரிச்சு ஓடி போயிடும். புரியுதா உங்களுக்கு? அந்த நிலையில தான் மு க ஸ்டாலின் இருக்காரே தவிர அவர் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிற காரணம் அதுதான். அது தவிர நீ வந்து அவரை சவால் கூப்பிட்ற, உன்னைய வந்து சாதாரணமாக இன்றைக்கி ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் கூப்பிட்டான்னா நீ போய் கதை சொல்ல தயாராக இருக்கியா, நீ வா பேசலாம். ஸோ அந்த மாதிரி தான் சும்மா வந்து அரசியலில் பேசலாம், விமர்சனம் பண்ணலாம், கொள்கைகளை விமர்சனம் பண்ணலாம், திராவிட கொள்கையை நீ விமர்சனம் பண்ணலாம், தாராளமாக யார் வேணாலும் பண்ணலாம். தமிழன் கொள்கையை விமர்சனம் பண்ணுவாங்க, இப்போ சனாதன கொள்கையை விமர்சனம் பண்ணுவான், அவன் இவனை விமர்சனம், அது வந்து அரசியல் விமர்சனம், அது வேறு. அதான் தரந்தாழ்ந்து வந்து இடிச்சிருவேன் வச்சிருவேன், நீயே உனக்கே வழி இல்லை, சோத்துக்கு வழி இல்லை, நீ என்னத்தை வந்து இடிச்சிருவ, எதை வந்து இடிச்சிருவ, சமாதியை இடிச்சிருவ. நம்ம சமாதிக்காக கோபப்படல, அது ஒரு அடையாளம். ஒரு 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 தலைவன் ஒரு 5 முறை இந்த நாட்டை ஆண்டிருக்காப்புல, இவ்வளோ செஞ்சிருக்காப்புல. அப்போ வந்து அந்த தலைவனை வந்து இறந்ததுக்கப்புறம் புதைத்ததுக்கப்புறமா அந்த சமாதியை இடிக்கணுன்ற அளவுக்கு உனக்கு கொலவெறி இருக்குது அப்படின்னா நீ எவ்வளோ கேடு கெட்டவனாக இருப்ப, எவ்வளோ மோசமான மனநிலை கொண்டவனாக இருப்ப. ஒருத்தர் இறந்து புதைத்ததுக்கப்புறமா அதை இடிக்கிறேன்னு சொன்னேன்னா உன்னை எப்படி அரசியல்வாதியாக ஏற்றுக்க முடியும், உனக்கு எப்படி மரியாதை கொடுக்க முடியும்? புரியுதா உங்களுக்கு? இந்த நிலைமையில தான் இருக்குது. இப்படியே போச்சு அப்படின்னா இது வேறு ரூபத்துக்கு போயிடும். நான் அமைதியாக இருந்த தமிழ்நாடு கிட்டத்தட்ட காமராஜர் ஆட்சி காலத்திலிருந்து பஞ்சகாலங்கள் முடிந்ததுக்கப்புறம் சுதந்திரம் வாங்கிய காலங்களுக்கு அப்புறம் எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் அமைதியாக போயிட்டுருக்க இந்த தமிழ்நாட்டில் இது போன்ற வந்து கலவரத்தை தூண்டும் வகையிலும் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையிலும் சீமான் பேசி வருவது சீமானுக்கு நல்லதில்லைன்னு நம்ம சொல்லலை. சீமானுக்கு முடிவுரை எழுதிடுவாங்க, அரசியல் முடிவுரை எழுதிடுவாங்க. ரொம்ப போகிறது ரொம்ப வாய் இருக்குது மைக் இருக்குன்றதுனால எது வேணாலும் பேசிடக்கூடாது, 4 பேர் இருக்காங்க கூட அப்படின்றதுனால எதை வேணாலும் பேசுகிறது சீமானுக்கு அழகு கிடையாது, நல்லது கிடையாது.
அநேகமாக ஒரு நம்ம பேட்டி பார்த்துட்டு நினைக்கிறேன், ஒரு உதாரணம் சொல்றாரு. நான் வந்து மக்களை காதலிக்கிறேன், இந்த பிள்ளை நல்லா இருக்கே அப்படின்ட்டு 15 வருஷமா நான் வந்து பின்னாடியே காதலிச்சு சுத்திக்கிட்டு இருக்கேன், ஆனால் அந்த பிள்ளை என்ன பார்க்க மாட்டேங்குது. அதுக்கு பதிலாக அவர் சொல்றாரு,
அது கஞ்சா விற்கிறவனையும் அவனே,
பான்பராக்கு போடுறவன், கஞ்சா போடுறவன், கொக்கைன்னு அபின்னு போடுறவன், பீடா போடுறவன், சரக்கு அடிச்சுட்டு மட்டையா வரவன், இவங்களை நினைச்சு சுற்றி அவங்க பின்னாடி போய்கிட்டு இருக்கு, என்னை ரோட்டில் விட்டுட்டு அவங்களுக்கு ஓட்ட போடுறீங்க அப்படின்னு ஒரு
ஆமாம், அந்த பிள்ளைக்கே தெரியுது நீ நல்லவன் இல்லைன்னு. அதாவது உன்னை விட பான்பராக் சாப்பிடுபவனும் கஞ்சா குடிப்பவனும் சாராயம் குடிச்சிட்டு ரோட்டில் படுத்துக்கவனும் பரவாயில்லன்னு நினைக்குது அப்படின்னு அர்த்தம். அப்படி தானே பார்க்கணும்.
ஏதோ அவன்கிட்ட இருக்குது, அதனால தான் அவனை லவ் பண்ணுது. இந்த கேடு கெட்டவனை விட அந்த பையனை லவ் பண்ணலான்னு நினச்சி பண்ணுது.
இப்போ சீமான் இவ்வளோ விஷயங்கள் பேசுகிறாரு, போகிறாரு, வர்றாரு, விஜய் திட்டுறாருன்னா மற்றவங்க போகிறத தாண்டி வாரம் ஒரு வீடியோ வச்சு விஜயலட்சுமி அவர்கள் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இப்போ அது திரும்ப வைரல் ஆகுது. இதில் எது புது வீடியோ எது பழைய வீடியோன்னு தெரியாமல் நியூஸ் சேனல் இன்னைக்கு வந்த வீடியோ மாதிரி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் துரோகம் செஞ்சது தான் உங்கள் மொத்த வரலாறு, தமிழ்நாடெல்லாம் உங்கள் கையில் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு இப்போ அவங்க வீடியோ போட்டாங்கன்னா இவங்க இதெல்லாம்
இல்லை, அது அவங்களுக்குள்ள அதாவது இப்போ அதாவது தமிழ்நாட்டு அரசியலில், இந்திய அரசியலில் எந்த ஒரு தலைவனையும் ஒரு பெண் இப்படி கேவலமாக போட்டுக்க மாட்டான். ஆனால் அப்படி அந்த வீடியோ லீக் ஆகி பல வீடியோக்கள் வந்ததுக்கப்புறம் ஒரு தலைவனை இவ்வளோ பேர் பின்பற்றுறாங்க அப்படின்றதே ஒரு தமிழர்களுக்கான அவமானமாக இருக்குது.
இல்லை, அவரே கிளைம் பண்ணுறாரு. அந்த வீடியோ வந்த பிறகு தான் எனக்கு நான் பெரிய பாப்புலாரிட்டி, பெண்கள் ஃபேன்ஸ் அதிகமாக இருக்காங்கிறலாம் அவர் பேசுகிறார்.
இல்லை, அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு அரசியல் வந்து தற்போது வந்துக்கிட்டு இருக்கு, வந்துருச்சு அப்படின்றதான். அதாவது ஒரு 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 நடிகை அவளை வந்து வச்சிருந்தது முதற்கொண்டு அவள்கிட்ட பேசிய காதல் மொழி வரைக்கும் வீடியோவாக எடுத்து வச்சிருந்ததே ஒரு கேவலமான செயல். இதை நல்லவன் செய்ய மாட்டான் எவனுமே. அதை லீக் ஆனதுக்கப்புறமா அதை பின்பற்றி இவ்வளோ பேருக்கு அந்த கட்சியில் இருக்கான்றதே மகா கேவலமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இப்படி ஒரு கட்சி, இதுக்கு ஒரு தலைவன், இவனுக்கு ஒரு கொள்கை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டுருக்கு அப்படின்றது ரொம்ப கேவலமான விஷயம். இதில் வந்து தமிழகத்திற்காக உழைத்த, தமிழர்களுக்காக உழைத்த, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈழ போராட்டத்தில் இவங்களை விட இவங்க வந்து எப்போ அரசியலுக்கு வந்தானோ அதுக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடியே இலங்கைக்கு போயிட்டு வந்து வேணாங்க. புரியுதா அவங்களுக்கு? 16 வயசு இருக்கும்போதே மதுரையில் காலண்டர் விற்றுவங்க. ஏன்னா ஈழ போராட்டத்துக்கு 84 கலவரம், 85 காலகட்டத்தில் நிதி திரட்டுறதுக்கு பண்ணவே. ஏன்னா நம்ம என்ன இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து ஈழ அரசியலை பற்றியும் ஈழத்துக்கு வந்து கருணாநிதி துரோகம் பண்ணால் உனக்கு உள்குத்து அரசியல் என்ன தெரியுமா, சர்வதேச அரசியல் என்னன்னு தெரியுமா, அந்த இறுதி போகிறப்ப யார் யாரெல்லாம் ஈடுபட்டாங்கன்னு உனக்கு தெரியுமா? கருணாநிதி தலையில் மொய் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. செஞ்சதெல்லாம் யார் அப்படின்றது சீமானுக்கு தெரியுமோ இல்லையோ, நமக்கு தெரியும். அதனால் நீங்கள் வந்து கருணாநிதி துரோகி, கருணாநிதி பண்ணிட்டாரு, கருணாநிதி உண்ணாவிரதம் இருக்காருன்னா அதுக்கப்புறம் மருந்து குடிச்சா சார் சொல்கிற நீ ஒரு நாட்டோட முதலமைச்சர் முதலமைச்சராக உட்காந்துருக்காரு. அவர் வந்து தெருவில் வந்து உட்காந்தாருல, அது வந்து இந்திய அரசியல் சர்வதேச அரசியல்ன்றது வேற. நீங்கள் என்னதான் பேசினாலும் தமிழ்நாடு அரசியல்ன்றது லோக்கல் அரசியல், அது லோக்கல் அரசியல், அவ்வளோதான். ஒரு முதலமைச்சர் நம்ம பெருசாக நினைக்கிறோம், ஒரு ஸ்டேட்டுன்னு நினைக்கிறோம், அவர்களுக்கு எந்த அதிகாரமே கிடையாது இந்தியாவில். இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசுக்கு மிகப்பெரிய காவல்துறை அதிகாரம் அவருக்கு, நிதி அதிகாரம் இருக்குது. 1-2 அதிகாரம் தான் இருக்கே தவிர அவர்களால் சர்வதேச அரசியலில் என்ன நடக்குதுன்னு யூகிக்க கூட முடியாது, அதற்கு ரியாக்ஷன் பண்ணக்கூட முடியாது, அதற்கு பதில் சொல்லக்கூட முடியாது. அதில் என்ன நடக்குதுன்னு இவங்களுக்கு தெரியாது. அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இது. ரா முடிவு பண்ணும், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் முடிவு பண்ணும், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் முடிவு பண்ணுவான், பிரைம் மினிஸ்டர் முடிவு பண்ணக்கூடியது, நாட்டை கொள்கையை வகுக்கக்கூடிய ஒரு டீம் இருக்கும், அவங்க வந்து முடிவு பண்ணுவாங்க. அதை பற்றி ஒரு முதலமைச்சருக்கே தெரியாது, இங்கே உள்ள காவல்துறை டிஜிபிக்கே தெரியாது. இவர்கள் லோக்கல் பாதுகாப்பு, ஸ்டேட் பாதுகாப்பு, ஸ்டேட் சட்டம் ஒழுங்கு, இதுக்கு தான் இவங்களுக்கு தெரியும். இதை வச்சுட்டு எல்லாத்தையும் வந்து கருணாநிதி பண்ணிட்டார், கருணாநிதி துரோகம் பண்ணிட்டாருன்னா கருணாநிதிக்கு என்ன அதிகாரம் இருந்தது? அவருக்கு என்ன இருந்தது? அவர் ஒரு முதலமைச்சர், கலைஞர் வந்து ஒரு முதலமைச்சராக இருந்தவர். இந்த மாநில மக்களுக்கு என்ன செய்யணுமோ அவர்களோட அதிகாரத்துக்கு உட்பட்டு அவர் செஞ்சுட்டு இருந்தார் காலங்காலமாக. அந்த நேரத்தில் இறுதி போர் வந்துருச்சுன்னொடனே உண்மையிலே நடந்தது தான் என்னன்னா, பிரபாகரன் தோற்று விடுவார் அப்படின்னு கலைஞர் அவர்கள் துளி கூட கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. ஏன்னா இதற்கு முன்னாடி எங்களுக்கு தெரியும், இந்த காலகட்டத்தில் 80களில் இருந்தவங்களுக்கெல்லாம் பல முறை பிரபாகரன் செத்துட்டாரு அப்படின்னு தினமலர் பேப்பரில் பிரபாகரன் இறந்துட்டாருன்னு பல முறை போட்டிருக்கான். ஒரு டைம் என்ன பண்ணாருன்னா, பிரபாகரனே அந்த பேப்பரை படிக்கிற மாதிரி ஃபோட்டோ எடுத்து அனுப்புனார் 80கள் எண்டில், 90, 91. சரியா? ஸோ இப்படிலாம் நடந்தது. இப்படி பல பல டைம் கொன்றுவாங்க. நேற்று நான் நள்ளிரவு பயங்கர போர், சிங்கள இராணுவத்துக்கும் இவங்களுக்கும் பயங்கர போர், பிரபாகரன் வீட்டிலேருந்து விட்டாரா இப்படின்னா ஒரு டைம் ரெண்டு டைம் இல்லை. இப்படி போட்டிருக்கும்போது இந்த போரையும் அவர் அப்படி தான் நினைக்கிறாரு. பிரபாகரன்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஜெயிக்க முடியாதுன்றது கலைஞருக்கு தெரியும். ஆனால் இறுதி கட்டத்தில் வந்து நெருங்கி இப்படி வருதுன்னு தெரியும் போது தான் டக்குன்னு வீட்டிலேருந்து எந்திரிச்சு வந்து உண்ணாவிரதம் இருந்தார். ரைட்டா? அதைத்தான் ஒரு தலைவர் செய்ய முடியும் போல. நீ என்ன மருந்து குடிச்சு செத்துட்டியா? இல்லை துப்பாக்கி எடுத்துகிட்டு போயிட்டியா? நீ இந்த ஊரில் தானே இருந்த. கருணாநிதி துரோகம் பண்ணிட்டார் இல்லையா? அந்த நேரத்தில் நீ எங்கே இருந்த? நீ துப்பாக்கி தூக்கிட்டு போயிருக்க வேண்டியதானே, தோணி ஏறி போய் அவனே 4 பேரை சுட்டிருக்க வேண்டியதானே. இப்போ நீ வந்து இத்து போனவன், உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு பலர் நீ இங்கே உட்காந்து தானே புலம்பிகிட்டு இருக்கீங்க. அப்போ ஒரு நாட்டோட முதலமைச்சர் எப்படி போய் தடுக்க முடியும்? அவருக்கு அதிகாரத்துக்கு இல்லையே. புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான கேவலமான கேடு கெட்ட என்னன்னே தெரியாத பல வரலாறுகளை பேசி புரியாதவங்ககிட்ட இது பண்ணிவிட்டு இது துரோகம் பண்ணா அவன் துரோகம் பண்ணான்னு சொல்லி சும்மா சொல்லிவிட்டு வடையை சுட்டுட்டு அரசியல் நடத்தி கொண்டிருக்காங்க. சீமான் அரசியல் பேசும் வரைக்கும் அவருக்கு மரியாதை இருக்கும், அரசியல் விமர்சனம் பண்ண வரைக்கும் மரியாதை இருக்கும். ஆனால் பழைய தலைவர்களை, தமிழர்களுக்காக செய்தவர்களை நீ வந்து இது மாதிரி இடிச்சிடுவேன் வச்சிடுவேன்ற வன்மத்தை கக்கக்கூடிய மாதிரி இருந்ததுன்னா நிச்சயமாக அவருக்கு மரியாதை இருக்காது.
இல்லை, இப்போ இதை வந்து அவரே அன்னைக்கு இப்படி பேசினார், இன்னைக்கு மாற்றி பேசினார்னு பல வீடியோக்குள்ளே சோஷியல் மீடியாவில் போடுறதை தாண்டி பிரேமலதா அவர்கள் அவர் எப்போ அம்பியா இருப்பார், எப்போ அந்நியனா இருப்பார்னு அவருக்கே தெரியாதுங்கிற ரேஞ்சுக்கு.
இல்லை, பிரேமலதாவுக்கே தெரிஞ்சிருக்குன்றது தான் பெரிய விஷயம். நீ பிரேமலதாவே மதிக்கலை அப்படிங்கும்போது அப்போ நீ என்ன கரடியே காரிது போய் மூமெண்ட்டு தானே அது. பிரேமலதாவே இவ்வளோ கேவலமாக பேசும்போது அப்போ நீ என்ன அரசியல்வாதி? நீ விமர்சனம் பண்ணலாம், யாரை வேணாலும் அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணு. கலைஞர் என்ன செஞ்சாருன்னு கேளு, வா பேசலாம்.
பேசலாம்னா பத்திரிக்கையாளனா வந்தால் நாம் பேசலாம், இல்லை கட்சிக்காரன்ட்ட பேசினா 1000 கட்சிக்காரன் உட்காந்துருக்கான் திமுகவில், பேச்சாளர்கள் இருக்காங்க. உட்காந்து யாரோட பேசுகிற நீ சொல்லு, பேசு, அவங்ககிட்ட உட்காந்து விவாதம் பண்ணு, திராவிடத்தை பற்றி கலைஞர் என்ன செஞ்சார் அப்படின்னு. ஸோ அதை விட்டுட்டு சிலையை இடிப்பேன், இதை இடிப்பேன், என்ன அது கூட பிரச்சனை இல்லைங்க. என்ன செஞ்சிருக்க நீ சொல்லு, சொல்லு அப்படின்னா வாடா, நீ யார்கிட்ட போய், யார்கிட்ட எங்கே போய் கேட்குற?
ஒரு 100 விஷயத்தை நீ சொல்ல முடியுமா? பட்டியலை போடு.
தெருநாய் மாதிரி ரோட்டில் உட்காந்து எவன்கிட்டே கேட்டேன்னா யார்கிட்ட பேச நீ தயாராக இருக்க? லிஸ்ட்டு கொடு. 25 வயசு பையன் ரிப்போர்ட்டர் ஒருத்தன் வருவான், பதில் சொல்லிடுவேன். நீ உட்காந்து விவாதம் பண்ண தயாராக இடத்த சொல்லு, அனுப்புகிறோம் நாங்கள் ஆளை. என்ன மைக்கை போட்டு பாவம் ஏரியா ரிப்போர்ட்டரு ஏதோ வந்திருக்காருன்னு மைக்கை போடுறேன், அவன்கிட்ட போய் நீ எதை சொல்லு, தமிழ் தேசியத்தை, தமிழ் தேசியத்தை இதையும் படிச்சுட்டு அவன் ரிப்போர்ட்டராக இருக்கான், அவன் ஒரு ஜேர்னலிஸ்ட், அவ்வளோதான் வருவான். யாராவது வந்தாங்கன்னா அன்னைக்கு இல்லை அரசியல் சூழ்நிலைக்கு 2 கேள்வியை கேட்பார்கள், அலுவலகத்துக்கு அனுப்பிடுவாங்க, அதை நீ செய்தியாக போடுவாங்க, இவ்வளோ தான் அவனுக்கு தெரியும். அவன்கிட்ட வந்து விவாதம் பண்ண தயாரானா எங்கே போய் நீ எங்கே குலைச்சிக்கிட்டு இருக்க, நீ யார்கிட்ட வந்து பேசுகிற, வா பேசு, எங்கிட்ட பேச வேணாயா நீ வா, யார் சொல்லு, ஒரு 30 வயசுக்குள்ளேயே ஒரு ஆள் அனுப்புகிறோம், நீ வா பேசு. ஒரே ஒரு ஆள் கரிகாலன்னு நம்ம தம்பி 3 ப்ரெஸ் மீட்டில் உன்னை அழுக விட்டு ஓட விட்டானா இல்லையா? வந்து கேள்வி மேலே பதர்னியே, கரிகாலா நீ வந்து உனக்கு எனக்கு வந்து எதனா இதை பண்ணுறியா, நீ என்னை இது பண்ண வந்திருக்கியாடா தம்பி அப்படி இப்படின்னு இல்லை, அலர்னு இல்லை, துடிச்ச இல்லை, அதே கரிகாலன்ட்ட உட்காருறியா நீ, வா தேசிய இதை பேசு பேசி உட்காந்து, நீ வேறு யார்ட்டையும் வேணாயா, நீ கரிகாலன்னு வர சொல்கிறேன்னு. ஏன்னா கரிகாலன்ட்ட உட்காந்து நீ டிஸ்கஸ் பண்ணு, திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன, நீ என்ன பேசியிருக்க, உன் பாரதியார் என்ன பேசியிருக்கான், உன் முப்பாட்டன் நாப்பாட்டன்லாம் என்ன சொல்லியிருக்கான்னு வா உட்காந்து 2 பேரும் பேசுங்க. வரியா நீ? சும்மா வந்து அதாவது தன்னுடைய மதிப்பை தானே கெடுத்துக்க கூடாது. ஒரு அரசியல் தலைவர்னா ஒரு தராதரத்தோடு நடந்துக்கிறணும், தராதரத்தோடு பேசினாதான் மரியாதையாக எல்லாருமே பேசுவான். நீ வந்து சமாதி அடிச்சிருவேன், கலைஞர் என்ன பிடுங்கினாரு என்னன்னு காட்டினா உனக்கு தெரியுமா? நீ என்ன படிச்சிருக்க, நீ ஸ்கூலுக்கு ஒழுங்காக போயிருக்கியா, நீ டைடல் பார்க்கை பற்றி உனக்கு தெரியுமா, ஐடி இண்டஸ்ட்ரியை பற்றி உனக்கு தெரியுமா, கலைஞர் என்ன பண்ணியிருக்காருன்னு உனக்கு தெரியுமா, உங்களுக்கெல்லாம் என்னென்ன பண்ணியிருக்காருன்னு போனேன்னா திமுகவில் பட்டியல் போட்டு சொல்லுவாங்க. நீ என்ன போய் கன்னியாகுமரி ப்ரெஸ் மீட்டில் உட்காந்துட்டு கேட்டேன்னா அவங்க என்ன இல்லை பட்டியல் வச்சுக்கிட்டா உட்காந்துருக்கான் காலையில் ரிப்போர்ட்டர்லாம். அவன் மைக்கை போடுவான், அன்னைக்கு என்ன அரசியலோ அதை கேட்பாங்க, நேற்று நீ என்ன பேசியிருக்கேன்ற கேட்பாங்க, வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி இருக்குது சீமானுக்கு வந்து இது வந்து சீமானுடைய கடைசி நிலைக்கு போகக்கூடிய ஒரு நிலை தான் அரசியலில் அப்படின்னு தான் பார்க்க முடியும். வாய்க்கு வந்தபடி பேசிட்டு ஜெயலலிதா இருந்தப்ப நீ எப்படி இருந்த? வாய் திறந்து பேசினியா நீ? ஜெயலலிதாட்ட போய் அடிமையாக தானே கிடந்த நீ? இந்த ஈழ போராட்டத்துக்கு யார் பேசுவோமா? வாரியா ஈழ போராட்டத்தை பற்றி பேசுவோமா? ஜெயலலிதா என்ன பண்ணான்னு தெரியுமா உனக்கு? இந்த நிலைக்கு வந்ததே ஈழ போராட்டத்தை இறுதி போராட்டத்துக்கு வந்ததுக்கே ஜெயலலிதா தான் காரணம். புரியுதா உனக்கு? ராஜபக்சேக்கு ஜெயலலிதா எவ்வளோ உதவி இருக்கார் தெரியுமா உனக்கு?
ராஜபக்சே வந்து பேட்டி கொடுக்க தயாராக இருந்தார் எனக்கு 2014. என்னன்னா அது வந்து என்ன பேட்டி அப்படின்னா, ஜெயலலிதா அம்மையார் எந்த அளவுக்கு எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாருன்னு. நேரடியாக இல்லை, அவர் தமிழ்நாட்டில் செய்த செயல்கள் எங்களுக்கு விடுதலை புலிகளை ஒழிப்பதற்கு உதவியாக இருந்ததுன்னு ராஜபக்சே எனக்கு பேட்டி கொடுப்பதற்கு தயாராக இருந்தார். அதுக்கான ஏற்பாடுகள் இருந்துச்சு. ஆனால் அதை போட முடியுமா அப்படி தமிழ்நாட்டில்? அப்படின்றதுனால தான் அது வேண்டான்னு விட்டோம். ஈழத்தமிழர் விவகாரத்தெல்லாம் எவனா தெரியாத தக்குறிட்ட ஒரு விசில் அடிச்சாங்க குஞ்சிட்ட வேணா நீ சொன்னேன்னா கேட்டுக்குவாங்க. ஏன்னா அதை விட்டுட்டு கலைஞர் சிலை அடிக்கிறேன், திராவிடத்தை இது பண்ணுறேன், திராவிடம் என்ன பண்ணுச்சு, கலைஞர் என்ன பண்ணுச்சு பண்ணார் அப்படின்னு நீ கேட்டேன்னா அது வந்து அரசியலில் மரியாதை கிடையாது. இவ்வளோதான் மரியாதை அப்படின்றது தான் அவருக்கு பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நீ பத்திரிக்காரனை பார்த்து நான் அரசியலில் கேட்டு கேட்டால் போய் தொலை, என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணிட்டு போங்க. நீ வந்து இந்த மாதிரியான கேவலமான விமர்சனங்களும் இதை இடிச்சிடுவேன் அதை இடிச்சிடுவேன், என்ன செஞ்சுருக்கானா என்ன செஞ்சுருக்கான்னு போய் திமுக காரன்ட்ட கேளு, சொல்லுவாங்க. பழுக்க கம்பியை காய்ச்சி உன் வாயில் சுட்டு விடுவான். புரியுதா உனக்கு? அதே மாதிரி பத்திரிக்காரனை இழிவாக பேசுகிறது இது பண்ணுறது, நீ படிச்சுட்டு வந்தியா தம்பினா என்கிட்ட யார்கிட்ட போய் நீ கேட்குற? வரியா நீ, பேச வரியா நீ, யார்கிட்ட பேசுகிற நீ?
வேலுநாச்சியார் பிள்ளையை முதுகுல கட்டிட்டு போனாங்கன்னு நீங்கள் தான் பேசி, அது ஜான்சி ராணி வேலுநாச்சியார் கிடையாது.
ஆமாம், வேலுநாச்சியார்ன்ற என்னத்தையோ உளர்ற. வேலுநாச்சியாரை பற்றி பேசுவோமா? அதுக்கு நாங்கள் ஆள் அனுப்புகிறோம். வேலுநாச்சியாரை பற்றி யார் ஆய்வு பண்ணால் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா திரேதா ரோஹிணின்னு ஒரு என்னுடைய அன்பு நண்பி, ஒரு பத்திரிகையாளர் இருந்தாப்புல.
ம்.
அவர் தான் நீண்ட ஆய்வு பண்ணி டாக்குமெண்ட்ரி பண்ணாள் 10 வருஷத்துக்கு முன்னாடி. புரியுதா உங்களுக்கு? 7-8 வருஷத்துக்கு முன்னாடி வேலுநாச்சியார் பேர் அனைத்து தெரியும். வேலுநாச்சியார் அவரை வந்து உட்கார வைக்குமா? இப்போ உனக்கு என்ன வேலுநாச்சியாரை பற்றி தெரியும், திரேதா ரோஹிணிக்கு என்ன தெரியும், ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறீங்களா? அந்த என்னைக்கு உட்காரலாம்? சும்மா ஏதாவது, அதாவது பொய் சொல்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை கிடையாது. அரசியலில் பொய் சொல்கிறது, வாக்குறுதியில் கொடுக்குறது, இதெல்லாம் வேறு விஷயம். அது உங்கள் பாடு. எந்த கட்சியை நீங்கள் விமர்சனம் பண்ணால் அது உங்கள் கட்சிக்காரன் அதை பிடிச்சிச்சின்னா உங்கள் பின்னாடி வரப்போகிறான், இல்லைன்னா உங்களை துரத்தி விட போகிறான், இல்லைன்னா அதை விட்டுட்டு விஜய் கட்சிக்கு போக போகிறான். அது வேறு விஷயம். ஆனால் ஒரு தலைவரை, நமக்கான தலைவரை, நமக்கு செய்த ஒரு நபரை கண்ணு முன்னாடி இப்போ தான் அவர் மறைஞ்சிருக்காரு, ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கூட ஆகலை. நம்ம அவர் வாழ்ந்த காலத்தை தான் நம்ம வாழ்ந்துருக்கோம். நீ என்ன செஞ்சுருக்க பட்டியல் போடுன்னு நீ கேட்டேன்னா நீ லூஸா, இல்லை கேட்குறவன் லூஸா, இல்லை இதை எடுத்து இப்போ டிவியில் போடுறவன் லூஸா? அப்போ வாய்க்கு வந்தபடி நீங்கள் பேசுவீங்களா? அப்புறம் உங்களை மட்டும் எல்லோரும் மரியாதையாக பேசுவானா? ஒரு தலைவர்களை வந்து பேசிட்டு நீங்கள் அரசியல் நடத்திட்டு நீங்கள் சிஎம் ஆயிடுவீங்க, உங்களை விட்டுருவாங்க இங்கே திமுக காரன்லாம். இல்லை இந்த பத்திரிக்காரனை பற்றி பேசிடுவேன், நீ கேள்வி கேட்ப, உன்னையெல்லாம் நாங்கள் விட்டுருவோம். நீ வந்து யாரை மரியாதையாக பேசணும், என்ன பேசணுமோ அதை பேசினா அதற்குரிய பதில் வரும். மரியாதை இல்லாமல் தனக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரியும் நீ வாரியா, நீ அங்கே வரியா, வாடா தம்பி அப்படின்னா நீ வாடா தம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிட வேண்டியதான். நீ வாடா எங்கடா வர்ற தம்பி அப்படின்னு சொல்லி உன்னைய கூப்பிடுவோம். இதுதான் வந்து இப்போ உள்ள நிலையாக இருக்குது.
பார்ப்போம் சார், இது அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகுது அப்படிங்கிறத. ரொம்ப விரிவான ஒரு நேர்காணல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
எனக்கு.